Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு லன்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஃப்ரைட் ரைஸ், இன்னும் இன்னொன்று வந்து பெப்பர் ரைஸ். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு பேன் ஆயில் சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணது அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பின்ன ரெண்டு பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணது, கருவேப்பிலை கொஞ்சம், இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஆனியன் நல்லா வதங்கின வதங்கின பின்ன பீன்ஸ் அரை கப் பீன்ஸு, ஒரு கப் கேரட். கேரட்டும் பீன்ஸுமே நீளவா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த வெஜிடபிள் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸ் கேரட் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கேபேஜ் எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் சேர்த்த பின்னாடி சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு டூ மினிட்ஸ் வந்து லிட் போட்டு வச்சுடுங்க. அதிலே குக் ஆகட்டும். இப்போ வெஜிடபிள்ஸ் குக் ஆகிடுச்சு. இதில் நான் ரெண்டு எக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்கு சேர்த்துக்கோங்க, இல்லை எக்கு சேர்க்காம கூட வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கூட செய்யலாம். ரெண்டு எக்கு சேர்த்துக்கோங்க. எக்கு கொஞ்சம் பாயில் ஆகிறதுக்காக நம்ம லிட் போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து அதை லைட்டாக உடச்சி விடுங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா சீக்கிரமாக பாயில் ஆகும்.
நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் மசாலாவை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பெப்பர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ சாஸும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட் வேணுன்றவங்க டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த எக்லாம் நல்லா குக் ஆகணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து நான் பாஸ்மதி ரைஸ் வந்து குக் பண்ணி வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸை மிக்ஸ் பண்ணி தேவையான சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த டைமில் நெய் கொஞ்சமாக சேர்த்து லோ ஃப்ளேமில் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சால்ட்டு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் லிட் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் அந்த ரைஸில் வந்து டேஸ்ட்டெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பெப்பர் ரைஸ் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது வந்து டூ மினிட்ஸ்லேயே குக் பண்ணிடலாம். பெப்பர் ரைஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆயில் நல்லா சூடானதும் முந்திரி வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நெய்யில் கூட முந்திரி வறு வறுத்துக்கலாம். நான் ஆயிலில் தான் வறுத்து எடுத்துருக்கேன். லைட்டாக ப்ரௌன் ஆனதும் முந்திரி வறுத்து எடுத்துகிட்டு அதே பேனில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து அதே பேனில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் அப்புறம் மிளகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மிளகு மஞ்சத்தூள்லாம் லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். மிளகு ரொம்ப கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது, அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ரைஸ் வந்து ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி ஆற வச்சுருக்கோம். ரைஸ் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரைஸ் நல்லா கிளறி விட்டுட்டு தேவைப்பட்டால் சால்ட்டும் பெப்பரும் வேணால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான லன்ச் பாக்ஸ் ரெசிபி ரெண்டு ரெஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முந்திரியை இது மேலே வச்சு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இந்த பெப்பர் ரைஸ் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். டூ மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம் பெப்பர் ரைஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Pepper rice ready. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.